வணக்கம். இன்னிலேருந்து ஒவ்வொரு வார புதன்கிழமையும் மகாபாரத கதை நம்ம சேனலில் போடுறோம். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு வந்து ஆதி பருவம் அத்தியாயம் ஒன்று முதல் பகுதி பார்க்க போகிறோம். மகாபாரதம் சொல்லப்பட்ட இடம் நைமிசாரண்யம் அப்படிங்கிற புண்ணிய ஸ்தலம். அங்கே சௌனகர் அப்படிங்கிற ரிஷியும் மற்ற பல ரிஷிகளும் ஒரு யாகம் செய்து கொண்டிருந்தனர். இதிகாசங்கள் புராணங்களை சொல்வதில் வல்லவரான சூதர் என்பவர் அப்போது அங்கே வந்தார். வியாச மகரிஷி அருளிய புராணங்களை நான் நன்கு அறிந்திருக்கிறேன், அவற்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், சொல்லலாமா அப்படின்னு ரிஷிகளிடம் கேட்கிறார். உடனே மகரிஷிகள் சூதர் சொல்வதை கேட்க தங்கள் ஆவலை தெரிவித்தார்கள். நீர் எங்கெல்லாம் சென்றிருந்தீர், எங்கிருந்து இங்கு வருகிறீர் என்று ஒரு ரிஷி கேட்டார். சூதர், அபிமன்யுவின் மகன் பரிஷித்து மகாராஜா, அவருடைய மகன் ஜனமேஜய மகாராஜர் சர்ப்ப யாகம் நடத்தினார். அப்போது வியாசர் அருளிய மகாபாரத கதையை ஜனமேஜயருக்கு வைசம்பாயனர் விவரமாக சொன்னார். நானும் அங்கிருந்து அதை கேட்டேன். பிறகு பல புண்ணிய தீர்த்தங்களுக்கும் கஷேத்திரங்களுக்கும் சென்று அதன் பிறகு உங்களை காண இங்கு வந்துள்ளேன். உங்களுக்கு மகரிஷிகளின் சரித்திரங்களை நான் சொல்லட்டுமா? அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றை விளக்கும் மகாபாரதத்தை சொல்லட்டுமா? எதை சொல்லட்டும் என்று கேட்டார். அப்போது அந்த மகரிஷிகள், மகாபாரதம் வேதத்தின் பொருளை அஸ்திவாரமாக கொண்டது. அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு வித மனித தர்மங்களை விளக்கும் கதைகள் அதில் இருக்கின்றன. சரித்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பல சாஸ்திரங்களுக்கும் அதில் அர்த்தம் காணப்படுகிறது. வேதத்திற்கு ஒப்பான அந்த மகாபாரதத்தை நாங்கள் கேட்க விரும்புகிறோம் என்று கூறினார்கள். சூத மகரிஷி, வியாசர் மகாபாரதத்தை தன்னுடைய புதல்வரான சுகருக்கு உபதேசித்தார். பிறகு சிஷ்யர்களுக்கு உபதேசித்தார். அப்படி உபதேசிக்கப்பட்ட சிஷ்யரான வைசம்பாயன மகரிஷி ஜனமேஜயன் நடத்திய சர்ப்ப யாகத்தில் அந்த மகாராஜாவுக்கு இதை உபதேசித்தார். அங்கே கூட இருந்து கேட்டவராகிய நான் இப்போது அதை உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறி மகாபாரதத்தை ஆரம்பித்தார். இப்படி சொல்லப்பட்ட பாரதம் தான் தற்போது வியாச பாரதம் என்று வழக்கில் இருக்கிறது. சூதர் மகாபாரதத்தை முதலில் சுருக்கமாக சொல்லிவிட்டு பிறகு விரிவாக சொன்னார். அதில் விவரிக்கப்படும் முதல் நிகழ்ச்சிகளில் ஒன்று ஜனமேஜய மகாராஜா நடத்திய சர்ப்ப யாகம். அதாவது பூமியில் உள்ள எல்லா பாம்புகளையும் அக்னியில் விழ செய்து பாம்பு வர்க்கத்தையே அடியோடு அழித்து விடுவது என்ற உறுதியுடன் ஜனமேஜயன் நடத்திய யாகம் அது. ஏன் அப்படி ஒரு யாகத்தை அவர் நடத்தினார்? அதற்கான காரணங்களை அறியும் போது ஒரு விஷயம் தெளிவாகிறது. நாம் ஒருவருக்கு ஒரு கெடுதல் செய்தால் அதற்கான பலனை அனுபவித்தே தீருவோம் என்று மகாபாரதம் வலியுறுத்துகிறது. இது மகாபாரதத்தில் பல நிகழ்ச்சிகளின் மூலமாக மீண்டும் மீண்டும் சொல்லப்படுவதாக நான் நினைக்கிறேன். ஒருவன் மற்றவருக்கு செய்யும் தீங்கு, அதனால் முதல்வன் தரப்பிலிருந்து மீண்டும் ஒரு நடவடிக்கை, அதற்கு பதில் நடவடிக்கை என்று சங்கிலி தொடர் போல் நிகழ்ச்சிகள் நடந்தே தீரும். இது மகாபாரதத்தில் மைய கருத்துகளில் ஒன்று என்று கூட நான் நினைக்கிறேன். ஜனமேஜயன் நடத்திய யாகத்துக்கு வருவோம்.
உத்தங்கர் என்ற ஒரு ரிஷி. அவர் தன்னுடைய குருகுல வாசத்தை முடித்தபோது குருவிற்கு காணிக்கை செலுத்த விரும்பினார். அவருடைய குரு எதையும் விரும்பவில்லை. ஆனால் உத்தங்கர் மிகவும் வற்புறுத்தியதால் என் மனைவியிடம் கேள், அவள் ஏதாவது விரும்பினால் அதை கொடுத்துவிட்டு செல் என்று கூறிவிட்டார். குருவின் மனைவி விசேஷமான குண்டலங்களை கேட்டார். சில நிகழ்ச்சிகளுக்கு பிறகு அந்த குண்டலங்களை பெற்றார் உத்தங்கர். ஆனால் அவரை ஏமாற்றி அந்த குண்டலங்களை பாம்புகளின் அரசனாகிய தட்சன் அபகரித்து சென்று விட்டார். அதன் பிறகு பலவித இன்னல்களை சந்தித்து அந்த குண்டலங்களை தட்சனிடமிருந்து மீட்டு குருவின் மனைவியிடம் கொடுத்தார் உத்தங்கர். இப்படி தட்சகன் தன்னை ஏமாற்றியதையும் அதனால் தான் இன்னல்களை சந்திக்க நேர்ந்ததையும் உத்தங்கர் மறக்கவில்லை. ஜனமேஜய மகாராஜரை சந்தித்தார். உன் தகப்பனாரை கொன்ற தட்சகனுக்கு நீ சரியான தண்டனை கொடுக்க வேண்டும். தவறு ஒன்றும் செய்யாத உன் தந்தை தட்சகனால் தீண்டப்பட்டு இறந்தார். இந்த கொடுமையை செய்த தட்சகன் இப்போது கர்வத்துடன் இருக்கிறார். ஒரு சர்ப்பயாகம் செய், தட்சனை அதில் விழ செய். இதில் எனக்கும் ஒரு காரியம் இருக்கிறது. குருவுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையாக நான் பெற்று வந்த குண்டலங்களை அந்த தட்சகன் அபகரித்து சென்றார். அதனால் நான் பல இன்னல்களை சந்தித்தேன். இந்த காரணத்தையும் கொண்டு உன் தந்தைக்கு நீ செய்ய வேண்டிய கடமையும் மனதில் கொண்டு சர்ப்பயாகத்தை செய்வாயாக என்று கூறி சென்றார் உத்தங்கர். அதன் பிறகு ஜனமேஜயன் தனது மந்திரிகளிடம் கலந்தாலோசித்தார். என் தந்தை எவ்விதம் மரணமடைந்தார் என்பதை சொல்லுங்கள். அதில் ஏதாவது கொடுமை நேர்ந்திருந்தால் அதற்கு நான் பரிகாரம் செய்வேன். நிரபராதிகள் விஷயத்தில் நான் தவறு இழைத்து விடக்கூடாது. ஆகையால் நடந்ததை அறிய வேண்டுகிறேன் என்று அவர்களை கேட்டுக்கொண்டார். மந்திரிகள் நடந்ததை சொன்னார்கள். மகாராஜனே, உமது தந்தை பரீட்சித்து எல்லா நற்குணங்களும் பொருந்தியவர். மனதை அடக்கியவர். சிறந்த முறையில் ராஜ்யத்தை செலுத்தியவர். கணவரை இழந்த பெண்களையும் அனாதைகளையும் உடல் ஊனமுற்றவர்களையும் ஏழைகளையும் மிகவும் விசேஷமாக காப்பாற்றிய மன்னர் அவர். அபிமன்யுவுக்கு பிறந்தவர். பாண்டவர்களுக்கு பின் பட்டமேற்றவர். அவர் அகால மரணமுற்ற போது சிறுவராக இருந்த உமக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட்டது. அவர் ஒரு முறை காட்டில் வேட்டையாட சென்றார். ஒரு மானை அடித்தார். அடிபட்ட மான் ஓடியது. அதை தேடி துரத்தினார் பரீட்சித். ஒரு ஆசிரமத்தை கண்டார். அதில் ஒரு மகரிஷி இருந்தார். அடிபட்ட மான் இவ்வழியே சென்றதா என்று மகரிஷியிடம் பரீட்சித்து விசாரித்தார். அப்போது மௌனம் அனுஷ்டித்துக் கொண்டிருந்த சமீகர் என்ற அந்த மகரிஷி அரசனின் கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. எரிச்சலுற்ற பரீட்சித் அங்கே செத்து கிடந்த பாம்பு ஒன்றை தன் வில்லினால் எடுத்து ரிஷியின் கழுத்தில் போட்டுவிட்டு சென்று விட்டார். ரிஷியோ எதை பற்றியும் கவலைப்படாமல் அந்த செத்த பாம்பை தன்மேல் சுமந்தபடியே மௌனத்தை தொடர்ந்து கடைபிடித்தார். அந்த ரிஷிக்கு ஸ்ருங்கி என்று ஒரு மகன். அவரும் ஒரு ரிஷியே. நடந்ததை அவர் கேள்விப்பட்டார். பரீட்சித்தின் மேல் அவருக்கு கோபம் பொங்கி வந்தது. தவத்தினால் தன் உடலை வருத்தி கொண்டிருக்கிற என் தந்தையின் மேல் செத்த பாம்பை போட்டு அவரை அவமதித்த அரசர் பரீட்சித் தட்சகன் என்ற பாம்பரசரால் தீண்டப்பட்டு இன்று முதல் ஏழு இரவுகளுக்குள் இறப்பார் என்று சாபமிட்டு விட்டார். இது தந்தைக்கு தெரிந்தது. மௌனம் கலைந்த பிறகு அவர் மகனை அழைத்தார். நீ செய்த காரியம் தவறு. தவம் செய்கிறவர்களுக்கு கோபம் கூடாத ஒன்று.
கோபமடைவது உன் தர்மம் அல்ல. அரசன் பரீட்சித்து நாட்டில் நாம் வாழ்கிறோம். அவர் நீதி தவறாத மன்னன். அவருக்கு தீங்கு செய்வது தர்மம் அல்ல. பொறுமைதான் நமது கடமை. அதுதான் தர்மம். அரசன் என்று ஒருவர் இருந்து நம்மையெல்லாம் காப்பாற்றாமல் போனால் தர்ம காரியங்களை நம்மால் செய்ய முடியாது. அதனால் நம்மை போன்றவர்கள் செய்யும் தர்ம காரியங்களில் அரசருக்கும் பங்கு உண்டு. குற்றங்களுக்கு அரசர் தண்டனை விதிப்பதனால் குற்றங்கள் குறைகின்றன. அதனால் ராஜ்யத்தின் நிலைமை சீரடைகிறது. பிரஜைகள் பயந்து கொண்டே இருந்தால் எந்த வேலையும் நடக்காது. பிரஜைகளுக்கு பயம் இல்லாமல் செய்பவர் அரசர். அதனால்தான் தர்மம் நிலைநாட்டப்படுகிறது. ராஜ்யத்தில் அமைதியை நிலைநிறுத்துவது அரசர்தான். அதன் காரணமாகத்தான் யாகங்களையும் நம்மால் நடத்த முடிகிறது. யாகத்தினால் தேவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். தேவர்கள் மகிழ்ச்சி அடைவதால் மழை பெய்கிறது. மழை பெய்வதால் பயிர்கள் செழிக்கின்றன. பயிர்கள் செழிப்பதால் மனித வர்க்கம் வாழ்கிறது. இந்த காரணங்களால்தான் வேதமோதிய பத்து உயர்ந்த பிராமணர்களுக்கு சமமானவர் ஓர் அரசர் என்று மனு சொல்லியிருக்கிறார். அத்தகைய ஓர் அரசர் நான் மௌன விரதம் இருந்ததை அறியாமல் ஒரு காரியத்தை செய்துவிட்டார் என்ற நிலையில் நீ ஆலோசிக்காமல் நிதானமிழந்து ஆத்திரத்தில் அவரை சபித்து விட்டாய். இவ்வாறு மகனிடம் மனம் நொந்து பேசிய ரிஷி அவருக்கு உபதேசம் செய்தார். நீ கோபத்தை விடுத்து சாந்தத்தை கடைபிடிக்க கற்றுக்கொள்வாயாக. காடுகளில் திரிந்து காய் கிழங்குகளை மட்டுமே உண்டு காலத்தை கடத்து. இவ்வாறு ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வருவதால் நீ நிதானத்தை பெறுவாய். பொறுமையுள்ளவர்கள்தான் தங்கள் இந்திரியங்களை ஜெயிக்க முடியும். இனி நீ பொறுமையை எந்த நேரத்திலும் விட்டு விடாமல் இந்திரியங்களை கட்டுப்படுத்தி நடந்து கொள்வாயாக என்று கூறி மகனை வன சஞ்சாரம் செய்ய சொல்லி அனுப்பிவிட்டார். அதன் பிறகு சமீகர் என்ற அந்த ரிஷி பரீட்சித்து மகாராஜாவிடம் ஒரு சிஷ்யனை அனுப்பினார். நடந்த நிகழ்ச்சிகளை அந்த சிஷ்யன் மகாராஜாவுக்கு தெரிவித்தார். தான் பெற்ற சாபத்தை விட மகரிஷிக்கு இழைத்த அவமரியாதை பரீட்சித்தை வருத்தியது. அவருடைய பெருந்தன்மையை நினைத்து அத்தகைய தன்மை உடையவருக்கு தீங்கு செய்ததை நினைத்து வருந்தினார். அதன் பிறகு ஒற்றை தூணின் மேல் ஒரு மாளிகையை கட்டி அதில் ஏழு நாட்கள் வசிக்க தீர்மானித்தார் அரசர் பரீட்சித். காவலாளிகள், வைத்தியர்கள், மூலிகைகளின் தன்மைகளை அறிந்த மருத்துவர்கள், மந்திர சக்திகளை அறிந்த பண்டிதர்கள் ஆகியோர் புடைசூழ அந்த ஒற்றை தூண் மேல் நின்ற மாளிகையில் புகுந்தார் பரீட்சித். முதல் ஆறு தினங்கள் எந்த அசம்பாவிதமும் நிகழவில்லை. ஏழாவது தினம் வந்தது. இதற்கிடையே காசியபர் என்ற பெரிய பண்டிதருக்கும் அரசருக்கும் ஏற்பட போகும் அபாயம் குறித்த விவரங்கள் தெரிய வந்தன. எப்பேற்பட்ட பாம்பின் விஷமாக இருந்தாலும் தன்னுடைய மந்திர சக்தியின் மூலமாக இறக்கிவிடும் ஆற்றல் படைத்தவர் காசியபர். அவர் பாம்புகளின் அரசராகிய தட்சகன் கடித்தவுடன் மன்னன் பரீட்சித்து இறந்து விடாதபடி நான் செய்யப் போகிறேன். அதனால் எனக்கு புண்ணியமும் கிட்டும் பொருளும் கிட்டும் என்று தீர்மானம் செய்து கொண்டு புறப்பட்டார். அப்போது தட்சகன் வயது முதிர்ந்த ஒரு அந்தணரின் உருவத்தை ஏற்றுக்கொண்டு நடுவழியில் இந்த காசியபரை சந்தித்து எங்கே இவ்வளவு வேகமாக செல்கிறீர்கள் என்று கேட்டார். பரீட்சித்து மகாராஜாவை தட்சகன் கடிக்கப் போகிறார். அந்த விஷத்திலிருந்து பரீட்சித்தை காப்பாற்றவே நான் செல்கிறேன். விஷமுறிவை எப்படி செய்வது என்பதை நன்கு அறிந்தவன் நான் என்று காசியபர் பதில் சொன்னார். தட்சகன் நான் தான் அந்த தட்சகன். என் விஷம் அந்த மன்னனை பொசுக்கப் போகிறது. என்னால் கடிக்கப்பட்டவனுக்கு சிகிச்சை செய்து விஷமுறிவை செய்துவிட யாராலும் முடியாது.
ஆகையால் நீ திரும்பி செல்லும் என்று கூறினார். காசியபர் என்னால் முடியும், விஷமுறிவு சிகிச்சையில் என் வல்லமை அப்படிப்பட்டது என்று அடித்து சொன்னார். தட்சகன் அப்படிப்பட்ட சக்தி உமக்கு இருக்கிறதா என்பதை பார்த்து விடுவோம் என்று கூறி அருகில் இருந்த ஒரு பெரிய ஆலமரத்தை சுட்டி காட்டி, இந்த மரத்தில் நான் என் விஷத்தை ஏற்றுகிறேன். அதன் பிறகு இந்த மரத்தை நீங்கள் பிழைக்க செய்து விடுங்கள், பார்க்கலாம். உமது கண் எதிரிலேயே பரந்து விரிந்த இந்த ஆலமரத்தை நான் பொடி சாம்பலாக்குகிறேன் என்று கூறி ஆலமரத்திடம் சென்று அதன் மீது விஷ பற்களை பதிய வைத்து விஷத்தை இறக்கினார். மரம் முழுவதும் விஷம் பரவி அது சாம்பலாகியது. எங்கே உமது சாமர்த்தியத்தை பார்ப்போம், இந்த மரத்தை பிழைக்க வையுங்கள் என்று காசியபரிடம் கூறி கர்வத்தோடு நின்றார் தட்சகன். காசியபர் மரத்தின் சாம்பலை திரட்டினார். மந்திரத்தை ஓதினார். மந்திரத்தின் வலிமையினால் சாம்பலிலிருந்து இரண்டு இலைகள் உண்டாயின. பிறகு பல இலைகள் வந்தன. பிறகு கிளைகள் வந்தன. அதன் பின் மரமே முன் போலவே முழுவதும் வந்து பசுமையாய் நின்றது. தட்சகன் திகைத்து நின்றார். அடுத்து என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி அத்தியாயம் ஒன்று இரண்டாவது பகுதியில் பார்ப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தவ வலிமையை மேற்கொண்டவர்களுக்கு கோபம் கூடாது. அரசன் என்ற அமைப்பு இல்லாவிடில் ஒரு தேசத்தில் எந்த தர்ம காரியங்களும் நடக்காது. ஒரு தீச்செயல் நடந்தால் அதற்கு பதில் நடவடிக்கை, மேல் நடவடிக்கை என்று ஒரு சங்கிலி தொடர் உண்டாகி விடுகிறது என்பது போன்ற பல விஷயங்களை எடுத்து காட்டுவதாக அமைந்திருக்கின்றன ஆரம்ப அத்தியாயங்கள். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை வந்து மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.